नमस्ते। दक्षिण भारत हिंदी प्रचार सभा की प्राथमिक पाठ्यपुस्तक पाठ सत्रह பாடம் பதினேழு, பிருஷ்ட சங்கியா உன்சாஸ், பக்கம் நாற்பத்தி ஒன்பது. இந்த பாடத்தில் நாம் இறந்த கால வாக்கியங்களை பார்க்க போகின்றோம். இறந்த கால வாக்கியங்கள் எப்படி முற்று பெறுகின்றன என்பதை பார்க்க போகின்றோம். Kal chutti thi, நேற்று விடுமுறை ஆகும். நேற்று விடுமுறை ஆகும். சுட்டி என்றால் விடுமுறை. இது ஒரு பெண்பால் சொல், எனவே தி என்று முடிந்துள்ளது. இந்த பாடத்தில் நாம் முக்கியமாக எதை கவனிக்கவிருக்கின்றோம்? தா, தே, தி, தீ. தா என்பது ஆண்பால் ஒருமையை குறிக்கும், தே ஆண்பால் பன்மை, தீ பெண்பால் ஒருமை, தீ பெண்பால் பன்மை மற்றும் பெண்பால் மரியாதைக்குரியவரை குறிப்பிடும்போது பயன்படுத்தப்படுகின்றது. அதே போல தேயும் அப்படித்தான். தா என்றால் ஆண்பால் ஒருமை என்று பார்த்தோம், தே என்பது ஆண்பால் பன்மை என்பதை பார்த்தோம். அதனுடனேயே ஆண்பால் மரியாதைக்குரிய நபரை பற்றி கூறும் பொழுதும் தே பயன்படுத்தப்படுகின்றது. சரியா? தீ என்பது பெண்பால் ஒருமை, தீ என்பது பெண்பால் பன்மை மற்றும் மரியாதைக்குரிய நபரை குறிக்கின்றது. பாடத்தை பார்க்கலாம். ஆஜ் சோமவார் ஹே, இன்று திங்கட்கிழமை. கல் இத்வார் தா, நேற்று ஞாயிற்றுக்கிழமை. தா என்பது இறந்த காலம், எனவே கல் என்பதற்கு நேற்று என்று பொருள் கொண்டோம். கல் என்பதற்கு நேற்று, நாளை என்று இரண்டு அர்த்தங்கள் உள்ளன அல்லவா? இங்கு நேற்று என்று பொருள் கொள்ள வேண்டும். ஏன் தா என்று வந்திருக்கின்றது? இறந்த கால சொல் வந்திருப்பதனால் இது நேற்று என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். Kal chutti thi, நேற்று விடுமுறை. சுட்டி தீ நேற்று விடுமுறை ஆகும். இஸ்லியே கல் ஸ்கூல் நஹி தா. இஸ்லியே அதனால், கல் நேற்று, ஸ்கூல் நஹி தா பள்ளிக்கூடம் இல்லை. ஸ்கூல் என்ற சொல் ஆண்பால் சொல், எனவே தா என்று வந்திருக்கின்றது. மோகன் கல் ஷாம் கோ தும் கஹான் தே. மோகன் நேற்று மாலை நீ எங்கு இருந்தாய்? தும் கஹான் தே, நீ எங்கு இருந்தாய்? தும் என்பது ஒருமைத்தான் இருந்தாலும் தும் பயன்படுத்தப்படும் பொழுது தே என்று கூறுகின்றோம். சரியா? அதை குறித்து கொள்ளுங்கள். தும் வரும்பொழுது நிகழ்காலமாக இருக்கும்பொழுது எப்படி வாக்கியம் அமைகின்றது? தும் கஹா ரெஹத்தே ஹோ என்று கூறுகின்றோம் அல்லவா? தும் என்பது ஒருமையாக இருந்தாலும் வினைச்சொல் எப்படி இருக்கின்றது? ரஹத்தே, பன்மை போல இருக்கின்றது அல்லவா?
அதுபோல இறந்த காலத்திலும் தும் கஹா தே, நீ எங்கு இருந்தாய் என்று கூற வேண்டும். கல் ஷாம் கோ my Maidan மே தா. நேற்று மாலை நான் மைதானத்தில் இருந்தேன். மை மைதான் மே தா, நான் மைதானத்தில் இருந்தேன். மைதான் மே ஆர் கான் தே, மைதானத்தில் வேறு யார் இருந்தனர்? தே இறந்த காலம் ஆண்பால் பன்மை, வேறு யார் இருந்தனர்? அவுர் என்பதற்கு மற்றும் என்ற ஒரு பொருள் உள்ளது. அதே போல வேறு என்ற ஒரு பொருளும் உள்ளது. அவுர் கான் தே, வேறு யார் யார் இருந்தனர்? மைதான் மே கை லடுக்கே தே, மைதானத்தில் பல பையன்கள் இருந்தனர், பல சிறுவர்கள் இருந்தனர். லடுக்கே தே இறந்த காலம் ஆண்பால் பன்மை. வஹாம் மேரே கை தோஸ்த் தே, அங்கு எனது பல நண்பர்கள் இருந்தனர். மேரே my plus K மேரே கை தோஸ்த் தே, பல நண்பர்கள் இருந்தனர். தோஸ்த் என்பது ஒரு ஒருமையும் பன்மையும் இரண்டிலுமே தோஸ்த் என்றுதான் சொல்லப்படும். தோஸ்த் என்ற சொல் நண்பன், நண்பர்கள் என்ற இரண்டையும் குறிக்கும். பிறகு இங்கு நண்பர்கள் என்று எப்படி பொருள் கொண்டோம்? தே என்று வந்திருக்கின்றது அல்லவா? தே என்பது ஆண்பால் பன்மை. அது மட்டுமல்ல, முன்பு கை என்ற சொல்லும் உள்ளது. கை என்றால் பல. இவற்றையெல்லாம் கொண்டு இங்கே தோஸ்த் என்ற சொல்லிற்கு நண்பர்கள் என்று பெயர் கொண்டு பொருள் கொண்டோம். தோஸ்த் என்ற சொல்லிற்கு நண்பர்கள் என்று பொருள் கொண்டோம். அடுத்த வரி, சரளா கல் ஷாம் கோ தும் கஹா தீ. சரளா, நேற்று மாலை நீ எங்கு இருந்தாய்? இங்கு கூட பாருங்கள், தீயில் புள்ளி உள்ளது, பார்த்தீர்களா? தும் கஹா தீ, நீ எங்கு இருந்தாய்? मैं माँ के साथ घर में थी. நான் தாயாருடன் வீட்டில் இருந்தேன். மா கே சாத் தாயாருடன், கே சாத் உடன், கர் மே தி வீட்டில் இருந்தேன். அச்சா தும் லோக் கஹான் தே. அச்சா நல்லது. தும் லோக் கஹான் தே, நீங்கள் எல்லாரும் எங்கிருந்தீர்கள்? தும் லோக் என்றால் நீங்கள் அனைவரும் எங்கிருந்தீர்கள்? கஹான் தே. ஹம் லோக் தோஸ்த் கே கர் மே தே, நாங்கள் நண்பனின் வீட்டில் இருந்தோம். தோஸ்த் கே கர் மே தே. இங்கு கர் என்பது ஆண்பால் சொல், ஒருமைதான். இருந்தாலும் கே என்று ஏன் வந்திருக்கின்றது? நம் முன்பு கா கே கி பற்றி படிக்கும் பொழுது கா என்பது ஆண்பால் ஒருமையையும், கே என்பது ஆண்பால் பன்மையையும், கி என்பது பெண்பால் ஒருமை மற்றும் பன்மையை குறிக்கும் என்று பார்த்திருந்தோம். ஞாபகம் இருக்கின்றதா?
ஆனால் இங்கு கர் என்ற சொல் ஒருமைதான், இருந்தாலும் கே என்று ஏன் வந்திருக்கின்றது? இங்குதான் ஒரு சிறிய இலக்கணம் உள்ளது, அதை கவனிக்க வேண்டும். இந்த கர் என்ற சொல்லை தொடர்ந்து மே என்று வந்திருக்கிறது, பார்த்தீர்களா? இந்த மே என்பது ஒரு வேற்றுமை உருபு, புரிந்ததா? சோ கா வந்த பிறகு அடுத்த சொல்லுக்கு அடுத்து உடனே ஒரு வேற்றுமை உருபு வந்தால் இந்த கா என்ற சொல் கே என்று மாறிவிடும். அதாவது ஹம் லோக் தோஸ்த் கே கர் மே தே. இதில் உள்ள இலக்கணம் என்னவென்றால், தோஸ்த் கா கர் நண்பனுடைய வீடு, கர் என்பது ஆண்பால் என்பதனால் கா கர் என்று சொல்லிவிட்டோம். ஆனால் தொடர்ந்து மே என்று மற்றொரு வேற்றுமை உருபு வந்துவிட்டது. கர் மே, கர் என்பதுடன் முடிந்து விட்டால் தோஸ்து கா கர் சரி, அது சரியாகிவிடும். ஆனால் கரை தொடர்ந்து ஒரு வேற்றுமை உருபு உள்ளது அல்லவா? கர் கே தோஸ்து கே கர் மே தே என்று வந்துள்ளதனால் இந்த கா என்பது கே ஆக மாறுகின்றது. அது ஒரு இலக்கணம். தோஸ்து கே கர் மே தே இருந்தோம், புரிந்ததா? தோஸ்து கே கர் மே கியா தா, நண்பனுடைய வீட்டில் என்ன என்ன விசேஷம், என்ன நடந்தது? கியா தா என்ன இருந்தது, என்ன நடந்தது? இங்கும் பாருங்கள், கே கர் மே என்று இருக்கின்றது, அதை கவனித்தீர்களா? தோஸ்து கா கர் நண்பனுடைய வீடு, அதை தொடர்ந்து மே என்ற வேற்றுமை உருபு வந்துள்ளது. எனவே கா என்பது கே ஆக மாறிவிட்டது. தோஸ்து கே கர் மே ஷாதி தீ, நண்பனுடைய வீட்டில் திருமணம் இருந்தது. ஷாதி தி, ஷாதி பெண்பால் சொல், எனவே தி. வஹா கிஸ்கி ஷாதி தி, அங்கு யாருடைய திருமணம்? வஹா கிஸ்கி ஷாதி தி, அங்கு யாருடைய திருமணம் இருந்தது? கிஸ்கி, கான் பிளஸ் கி, கிஸ்கி. மேரே தோஸ்த் கி பெஹன் கி ஷாதி தி, எனது நண்பனது சகோதரியின் திருமணம். தோஸ்த் கி நண்பனுடைய, பெஹன் சகோதரி, ஷாதி அவளது திருமணம். இங்கு இங்கும் அப்படித்தான் வந்திருக்கின்றது, கவனியுங்கள். மேரே தோஸ்த் கி பெஹன் கி ஷாதி, தோஸ்த் கி பெஹன், அதை தொடர்ந்து ஒரு வேற்றுமை உருபு உள்ளது. இருந்தாலும் பெஹனுக்கு முன்னாடி இருக்கின்ற வேற்றுமை உருபு என்ன? கி, அதனால் அது கே என்று மாறவில்லை. அதே கா என்று இருந்திருந்தால் பின்னாடி வேற்றுமை உருபு வரும்பொழுது கா என்பது கே ஆக மாறி இருக்கும். புரிந்ததா? ம்?
பின்னாடி தொடர்ந்து வேற்றுமை ஒரு வரும்பொழுது கா என்பது கேயாக மாறும். இதை உண்டு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பரீட்சைகளில் இதுமோ இது போன்ற வினாக்கள் இலக்கணங்களில் வருவதுண்டு. இதை கவனித்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது சுலபமாக புரிந்து கொண்டு விடலாம். மேரே தோஸ்தி கி பெஹன் கி ஷாதி தி. எனது நண்பனது சகோதரியின் திருமணம் இருந்தது. கல் வித்யா பவன் மே ஏக் உத்சவ் தா. கல் வித்யா பவன், வித்யா பவன் என்றால் ஒரு கட்டிடத்தின் பெயர். ஏக் உத்சவ் தா ஒரு விழா, ஒரு விழா இருந்தது. உத்சவ் என்றால் விழா. ஓ காந்தி ஜெயந்தி கா உத்சவ் தா, அது காந்தி ஜெயந்தி விழாவாகும். உத்சவ் என்ற சொல் ஆண்பால் சொல், எனவே கா என்று வந்திருக்கின்றது. வஹா படி பீடு தீ, அங்கு நல்ல கூட்டம் இருந்தது. படி பீடு தீ பெரிய கூட்டம். பீடு என்பது பெண்பால் சொல், எனவே தீ என்று வந்திருக்கின்றது. மை பீ உஸ் பீடு மே தா, நானும் அந்த கூட்டத்தில் இருந்தேன். மை பீ நானும். மேரி மா பீ வஹான் தீ, எனது தாயாரும் அங்கு இருந்தார். தீ என்று வந்திருக்கின்றது பாருங்கள், புள்ளி வைத்துள்ளது. மா மரியாதை, எனவே தீ என்று வந்திருக்கின்றது. எனவே இருந்தார் என்று சொல்ல வேண்டும். அவர் இருந்தாங்க என்று சொல்லலாம். மேரே சாத் மேரா தோஸ்த் பிஹி தா, எனது என்னுடன் எனது நண்பனும் இருந்தான். மேரே சாத் என்னுடன், மேரா தோஸ்த் பி தா எனது நண்பனும் இருந்தான். வஹா ராமராவ்ஜி கா பாஷன் தா, அங்கு ராமராவ்ஜி உடைய பேச்சு இருந்தது. பாஷன் என்றால் பேச்சு, ஸ்பீச். உன்கா பாஷன் பஹாத் அச்சா தா, அவரது பேச்சு மிகவும் நன்றாக இருந்தது. பஹாத் அச்சா தா நன்றாக இருந்தது. பாஷன் ஆண்பால் சொல், எனவே தா என்று வந்திருக்கின்றது. பாஷன் கே பாத் ஏக் நாடக் தா, பேச்சிற்கு பிறகு, ஸ்பீச்சுக்கு பிறகு ஏக் நாடக் தா ஒரு நாடகம் இருந்தது. ஓ ஹிந்தி நாடக் தா, அது ஒரு ஹிந்தி நாடகம். நாடக் பகோத் அச்சா தா, நாடகம் மிகவும் நன்றாக சிறப்பாக இருந்தது. இந்த பாடம் புரிந்ததா? இப்பொழுது சப்தார்த்த பிருஷ்ட சங்கியா பச்சாஸ், பக்கம் எண் ஐம்பது. சப்தார்த்த சொற்களின் பொருள். தா என்பது இருந்தேன், இருந்தது, இருந்தான் என்று குறிக்கும். தீ அதுவும் பெண்பால், பெண்பாலில் இருந்தேன், இருந்தது, இருந்தாள். தே ஆண்பால், இருந்தாய், இருந்தோம், இருந்தீர்கள், இருந்தார், இருந்தன. இத்தனை பொருட்களை இந்த ஒரே ஒரு எழுத்து தருகின்றது பாருங்கள். தே என்ற ஒரு எழுத்து. அதே போல தீ, தீ என்பது இருந்தீர்கள், இருந்தோம், இருந்தன, இருந்தார், இருந்தார்கள் என்று இத்தனை பொருள்களை இந்த தீ என்ற சொல் தருகின்றது. இதெல்லாம் பெண்பால். இசிலியே, இசிலியே என்றால் அதனால். ஷாதி திருமணம்.
ஷாதி திருமணம், உத்சவ் உத்சவ் என்றால் விழா, பீடு பீடு என்றால் கூட்டம். இந்த பாடம் புரிந்ததா? சொல்லப்போனால் இந்த பிராத்தமிக்கில் வரும் பாடங்களை நன்றாக புரிந்து கொண்டு நன்றாக படிக்க வந்து விட்டாலே போதும், பேசுவது எளிதாகிவிடும். ஓரளவுக்கு எல்லா இடங்களிலுமே நீங்கள் பேசி சமாளிக்க முடியும், ஹிந்தியில் பேசி சமாளிக்க முடியும். பிராத்தமிக் புத்தகத்தில் அத்தனை விஷயங்களும் சேர்க்கப்பட்டுள்ளன. உங்களுக்கு தேவையான அனைத்தும் இருக்கின்றன. சாதாரணமாக ஒரு இடத்தில் போய் செல்ல சென்று பேச வேண்டும் என்றால் இந்த பாடங்களை நன்றாக புரிந்து கொண்டு, இந்த வார்த்தைகளை புரிந்து கொண்டு பேசி பழகினாலே போதும், நன்றாக வந்துவிடும். சரியா? அச்சா, தன்யவாத்.